ஜெயிலர் டூ படத்துல ஒரு முக்கியமான ஆர்டிஸ்ட் நடிக்க இருக்காங்களாம். வாங்க யாருன்னு பார்ப்போம். ஜெயிலர் படம் டூ ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க ஜெயிலர் டூ டீம். இந்த பார்ட் டூல யார் ஆக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியுமா? பாலகிருஷ்ணா தான் நடிக்க போறாராம். இவர் தெலுங்குல டாப் ஆக்டரா இருக்காரு. நம்ம இவரோட தமிழ் டப் படத்தை ரசிச்சு பார்த்துருக்கோம்ல. இப்போ இவர் ஜெயிலர் டூல நடிக்க இருக்காரு. ஆக்சுவலி ஜெயிலர் ஒன்லேயே நடிக்க இருக்கதா இருந்தது. ஆனா ஜெயிலர் ஒன்ல அவ்வளோ பெரிய கேரக்டர், அவ்வளோ பெரிய ரோல் இல்லாதனால நெல்சன் வேணான்னு சொல்லிட்டாராம். இப்போ ஜெயிலர் டூல ஒரு பெரிய கேரக்டரோ இல்ல பெரிய ரோலோ இருக்கிறதுனால தான் பாலகிருஷ்ணாவை கூப்பிட்டுருக்காரு. சூப்பர் ஸ்டாரோட காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எந்திரன் படத்தோட பிரச்சனைனால பத்து கோடி சொத்தை முடக்கி அமலாக்கத்துறை. வாங்க என்னன்னு பார்ப்போம். டைரக்டர் ஷங்கரோட பத்து கோடி சொத்தை முடக்குனாங்கள அமலாக்கத்துறை. அதுக்கு இப்ப இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க சென்னை ஹைகோர்ட். எந்திரன் படத்தோட ஸ்டோரி விஷயத்துல shankar காப்புரிமை சட்டத்தை மீறியுள்ளதாக கூறி அந்த படத்துல வாங்கின சம்பளத்துல வாங்கின சொத்துக்களை முடக்க உத்தரவிட்டிருந்தாங்களே அமலாக்கத்துறை. இதை எதிர்த்து டைரக்டர் shankar ஹைகோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாரு. இந்த விவகாரத்தை விசாரித்தார் நீதிபதி. டைரக்டர் ஷங்கரோட லாயர் எந்திரன் படத்தோடைய விஷயத்துல director shankar காப்புரிமை சட்டத்தை மீறவில்லை, எந்திரன் படத்தோட கதை மட்டும்தான் பதினோரு கோடி, director shankar அந்த படத்துக்கு சேலரியே வாங்கலன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி அவரோட சொத்தை முடக்கலான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த விஷயத்தை விசாரித்த நீதிபதி டைரக்டர் ஷங்கரோட சொத்தை முடக்கி அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு இடைக்கால தடை உத்தரவிட்டிருக்காரு நீதிபதி. sai pallavi இப்ப எல்லா லாங்குவேஜ்லயும் கலக்கிட்டு வராங்கல்ல. அவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்த பிரேமம் தான் அவங்களோட முதல் படம். அப்போவே அவங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க ஃபேன் ஆக்கிக்கிட்டாங்க. இப்போ வந்து அமரன்ல அவங்க நடிப்பு எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. இதுல நிறைய ஆக்டர்ஸும் பாராட்டினாங்கல்ல. அடுத்து நடிக்க போற படத்துல எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஞ்சு கோடி சம்பளம் வாங்கினாங்க இவங்க. இப்போ பாலிவுட்ல நடிக்க இருக்கிற ராமாயண படத்துக்கு இருபது கோடி சம்பளம் கேட்டிருக்காங்களாம். இப்போ அவங்க வாங்குற சேலரி தான் பிக்கஸ்ட் சேலரி. இந்த வளர்ச்சி அவங்களுக்கு ரொம்ப பொருத்தமானது தான். கங்க்ராட்ஸ் sai pallavi.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு ஃபில்மி ஃபாக்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.